Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகரும் மருத்துவருமான திருமதி ஷர்மிளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
கல்கத்தாவில் நடந்த கொடூரமான பாலியல் பலாத்கார வழக்கில் கைதான அந்த சஞ்சய் ரோய் அப்படிங்கிறவர் வந்து சைக்கோ அனாலிசிஸ் பண்ணியிருந்திருக்கிறாங்க. அதில் அவர் வந்து மிருகத்தனமான ஒரு செக்ஷுவல் பெர்வர்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தான் செஞ்ச குற்றத்துக்கு கூட அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு கிளாசிக் ஆன்டி சோஷியல் ஒரு சைக்கோபதிக் பர்சனாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு இது தானே. நிறைய இது போன்ற குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து அவங்க கிட்ட இருக்கும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயங்கள் சொல்லுவாங்க. ஜென்ரலி வந்து நேச்சர் நர்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இயற்கையாகவே சில குணாதிசயங்கள் இருக்கிறது. பிறக்கும் பொழுதே சில ஆர்கானிக் பிரெயின் டிசீஸ் ஏதாவது அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பிறந்துட்டு நம்ம வளரக்கூடிய சூழ்நிலைகள், நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள், நமக்கு ஏற்படக்கூடிய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சம்பவங்கள், அது என்ன விதமான பாதிப்பை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ஒரு பர்சனாலிட்டி, ஒரு மனிதனுடைய பர்சனாலிட்டியை இயல்பாக ஷேப் அப் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இவருடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரி என்ன ஏதுங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக அந்த சைக்கோ அனாலிசிஸ் ரிப்போர்ட்டில் அவரோட பேசியிருப்பாங்க, அவர்கிட்ட கேட்டிருப்பாங்களா இருக்கும். அந்த டீட்டெயில்டு ரிப்போர்ட்டை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இயல்பாகவே இவருக்கு வந்து இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க, டெஸ்டெல்லாம் கூட எடுத்திருப்பாங்க. ஸோ அவருக்கு ஆர்கானிக்காக ஏதாவது பிரெயின் டிசீஸ் இருக்கா, என்ன ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே என்ன மாதிரியான சம்பவங்கள் அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கு, ஏதாவது அவர் சின்ன வயசுல இருக்கும்பொழுது அவருக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு அப்யூஸ் நடந்திருக்கா, அவர் வாழ்க்கையில் இந்த மாதிரி அவர் அப்யூஸ் செய்யப்பட்டிருக்கிறாரா குழந்தையாக அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனாலேயே இயல்பாக வந்து அவருக்கு வந்து ஒரு வெறுப்பு ஏற்பட்டிருக்கலாம். இல்லை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மதர், ரொம்ப சின்ன வயசுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரொம்ப கடுமையான ஒரு வளர்ப்புக்கு வந்து ஆளாகி இருந்தாங்கன்னா இயல்பாகவே வந்து அந்த எதிர்ப்பாளினர் மீது ஒரு வெறுப்பு, ஒரு வன்மம், அது போன்ற விஷயங்கள் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன வயசுல ஏதாவது ஆக்சிடென்ட் ஏற்பட்டு மண்டையில் ஏதாவது அடிபட்டிருந்தது, அதனால மூளையில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, சின்ன வயசுல இவருடைய ஆட்டிடியூட் எப்படி இருந்தது, இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுறவங்க நீங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்களோட ஹிஸ்டரியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இது போன்ற சம்பவங்கள் கிளாசிக் மைல் ஸ்டோன்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று இருக்க தான் செய்யும். அவங்கள டீட்டெயிலாக நம்ம எக்ஸாமின் பண்ணும்போது கண்டிப்பாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் பெரும்பாலான இது போன்ற கிரிமினல்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உலகளாவிய ரிசர்ச்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது போன்ற ட்ரேட்ஸ் வந்து பர்சனாலிட்டி ட்ரேட்ஸ், நார்சிசிஸ்டிக் ட்ரேட்ஸ்னு சொல்லுவாங்க, சோஷியோபெத்திக் ட்ரேட்ஸ்னு சொல்லுவாங்க, சைக்கோபெத்திக் ட்ரேட்ஸ்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நிறைய வந்து அவங்களுக்கு இருக்கும். சின்ன வயசுல அந்த ஒரு 5 வயசுக்குள்ளதான் நம்ம நார்மல் அந்த ஹியூமன் இமோஷன்ஸ் இருக்குல்ல, ஒரு அச்சம், பயம், நம்ம இது போன்ற நேச்சுரல் இன்ஸ்டிங்ஸ். இப்போ நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம போய் மாட்டிக்கும் பொழுது உடனடியாக நம்ம உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறது இயல்பாக நமக்கு தோன்றக்கூடிய ஒரு உணர்வு. ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம போய் மாட்டிக்கிட்டோம், ஒன்று ஃபைட் ஆர் ஃப்ளைட் அப்படிம்பாங்க. ஒன்று எதிர்த்து சண்டை போடணும்னு நினைப்போம், இல்லை அந்த சூழல்லேருந்து எஸ்கேப் ஆகி வெளியில வருவோம்னு நினைப்போம். இது போன்ற இயல்பான ட்ரெய்ட்ஸ் நிறைய இருக்கும். அடுத்தவங்களுக்கு ஒரு வலினா அதை ஃபீல் பண்ணக்கூடிய அந்த எம்பத்தின்னு சொல்லுவாங்க. ஒரு சக மனிதனுக்கு ஒரு வலியோ ஒரு வேதனையோ ஏற்படும் பொழுது ஐயோ இப்படி நடந்துச்சே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம், அதற்காக வருந்துறோம், அதற்காக வந்து நம்ம இமோட் பண்றோம் அப்படிங்கிறது. இது போன்ற கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத வந்து சின்ன வயசுல இதெல்லாம் வந்து ஒரு 5-6 வயசுல நம்ம வளரக்கூடிய அந்த பருவத்துல இதெல்லாம் வந்து நம்ம இது போன்ற உணர்வுகள் உணர்ச்சிகள்லாம் நம்ம வாழ்க்கையில வந்து ஷேப் அப் ஆகும். அப்ப இது போன்றவர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னீங்கல்ல, செஞ்ச குற்றத்துக்கு அவருக்கு எந்த ரிமோர்ஸும் இல்லை, எந்த வருத்தமுமே இல்லைன்னு. It is a classic ஒரு சைன். அவங்களுக்கு வந்து அந்த எம்பத்தி அப்படிங்கிற விஷயமே இருக்காது. அதாவது அடுத்த மனுஷனுக்கு, அடுத்த நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை உணரக்கூடிய, அதற்காக பாவப்படக்கூடிய, இல்லை பரிதாபப்படக்கூடிய, அதற்காக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற நினப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அவங்க எல்லாருமே it will be I me myself, என்னுடைய தேவைகள், என்னுடைய பிரச்சனைகள், அதை வந்து நான் அடையறதுக்கு நான் என்ன பண்ண போறேன், நான் அதை அடையணும்னா அந்த வழியில வந்து யார் எனக்கு குறுக்க நின்னாலும் அதை வந்து நான் அலட்சியம் பண்ண மாட்டேன், அவங்களுடைய உணர்வுக்கு நான் மதிப்பு கொடுக்க மாட்டேன், அவங்களுடைய கஷ்டங்களுக்கு நான் மதிப்பு கொடுக்க மாட்டேன். நான் வந்து என்னுடைய thought process will be centre around me, நான் என்னுடைய தேவைகள் அதை எப்படி பூர்த்தி பண்றது, அதற்காக என்ன நான் செய்யணும், இது போன்ற விஷயங்கள் தான் அவங்க வந்து பிரதானமா வந்து அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்படிதான் இருக்கும் அவங்களுடைய மனநிலை. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் கிளாசிக்கா இந்த சஞ்சய் ராய் விஷயத்துல இருக்கு. இவரோட ஹிஸ்டரி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கூட சமூக ஊடகங்கள்ல வர செய்திகளை வச்சு நான் சொல்றேன். அவருடைய மாமியார் அவரை பத்தி பேசியிருக்கிறாங்க, அவருடைய சொந்த சகோதரி அவங்களை பத்தி பேசியிருக்காங்க. இவருடைய சகோதரி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்ல தான் இருக்காங்க, அவங்கள கான்ஸ்டபிளா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இவனை பத்தி பேசவே பேசாதீங்க, இவரை என்னைக்கோ நாங்க குடும்பத்துல இருந்து தள்ளி வச்சுட்டோம், இவர் வந்து எங்க குடும்பத்துக்கே ஒரு அசிங்கம் தான், இவரனால சின்ன வயசுல இருந்தே நாங்க தொடர்ந்து பிரச்சனைகளை தான் சந்திச்சுட்டு இருக்கோம், இவருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க தூக்கில போட்டா கூட நாங்க வந்து பாடியை கூட கிளைம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி இவருடைய மாமியார் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, 4 முறை திருமணம் செஞ்சிருக்கிறாரு, 4 பெண்களிடமும் பிரியறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ். அவங்க மீது வந்து இவர் வன்முறையை பிரயோகப்படுத்தியிருக்காரு. ஒரு பெண்ணுக்கு வந்து பிரெக்னெண்டா இருக்கும்பொழுது 3-4 months பிரெக்னெண்டா இருக்கும்பொழுது போட்டு கடுமையா அடிச்சு அந்த பொண்ணுக்கு அபார்ஷன் ஆயிருக்கு. போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் அவருடைய ஹிஸ்டரியில இருக்கு. அப்போ தொடர்ந்து இவருக்கு வந்து இந்த வயலண்ட் டெண்டன்சிஸ் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்தே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே ஒரு classic symptoms of an anti social psychopathic personality.
இதை ஏன் இதுல நம்ம என்ன கேள்வி கேட்கணும் முக்கியமான்னு பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு நபர், இவரோட ஹிஸ்டரி இப்படி இருக்குன்னு தெரிஞ்சும் இவர் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி வன்முறையை பயன்படுத்துறாரு, பிரயோகப்படுத்துறாரு, he is a threat to women அப்படிங்கிறத தெரிஞ்சும் எப்படி ஒரு வாலண்டியர், சிவிக் வாலண்டியர்ல வந்து கொல்கத்தா போலீஸ் இவரை வந்து என்ரோல் பண்ணாங்க?
Friends of police.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ல எப்படி என்ரோல் பண்ணாங்க? அப்ப இவரோட பத்திய பேக்ரவுண்ட் இவங்களுக்கு தெரியாதா? எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்ல, ஒருத்தருடைய பேக்ரவுண்ட் என்னங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியாதா? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு எப்படி இவங்க என்ரோல் பண்ணாங்க? என்ரோல் பண்ணது மட்டும் இல்லாம பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக உலவக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல எப்படி இவருக்கு இவ்வளோ ஃப்ரீ ஆக்சஸ் கொடுத்தாங்க? இதெல்லாம் நம்ம குற்றம் செய்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணை இவ்வளோ கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி கொலை செஞ்சுட்டு அப்புறம் எதுவுமே நடக்காத அளவுக்கு போய் போலீஸ் பேரக்ஸ்ல தான் அவர் தூங்கி இருக்கிறாரு. அடுத்த நாள் அங்க போய் தான் அவரை வந்து இவங்க வந்து கைது பண்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம நம்ம செஞ்சுட்டோம், நமக்கு தேவை, நம்மளோட தேவையை நம்ம பூர்த்தி பண்ணிக்கிட்டோம். அந்த பெண்ணுடைய வலி என்ன, அந்த பெண்ணுடைய கஷ்டம் என்ன, அந்த பெண் எவ்வளோ வலியை அனுபவிச்சிருப்பா, எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருப்பா, அந்த பெண்ணுடைய குடும்பம் எவ்வளோ இதனால பாதிக்கப்படும், நம்மளால எவ்வளோ பேருக்கு ஒரு சோகம், ஒரு கஷ்டம், ஒரு உயிர் போயிடுச்சு, இதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் போலீஸ் பேரக்ஸ்ல போய் அவன் தூங்கி இருக்கிறான் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு ஒரு ஆன்டி சோஷியலான பர்சனாலிட்டியா இருப்பான் யோசிச்சு பாருங்க. அதை தான் வந்து அவங்க அனிமல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி போலீஸ் வந்து கவனிக்காம விட்டாங்க அப்படிங்கிறத இப்போ மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா செக்ஸ் அஃபெண்டர்ஸ்க்கு மட்டுமே ஒரு டேட்டா பேஸ் வச்சிருப்பாங்க. அந்த டேட்டா பேஸ்ல, செக்ஸ் அஃபெண்டர்ஸோட டேட்டா பேஸ்ல அவங்களுடைய, நீங்க ஒரு தடவை ஒரு பெண்ணுக்காக, இந்த பெண்ணுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு குற்றம் ஏதாவது நீங்க நிகழ்த்திட்டீங்க, ஒன்றும் இல்லை அவங்கள வந்து நீங்க கொலையெல்லாம் பண்ண வேண்டாம், ஹராஸ் பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா கூட உங்களுடைய பேர் வந்து டேட்டா பேஸ்ல ஏறிடும். ரெஜிஸ்டர்டு செக்ஸ் அஃபெண்டர்ஸ் லிஸ்ட்னே வச்சிருப்பாங்க வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் கான்ஸ்டன்டா. அதுவும் இது மாதிரி குற்றங்களுக்கு நீங்க ஒரு தடவை சிறைக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா கான்ஸ்டன்டா நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படிங்கறத அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நீங்க அப்டேட் பண்ணணும். இந்த லொக்காலிட்டி இதெல்லாம் இருக்கேன்னு. ஏன்னா நாளைக்கு அங்க ஏதாவது கிரைம் நடந்ததுன்னா அங்க வந்து அவங்க இதுல போட்டு பார்ப்பாங்க, டேட்டா பேஸ்ல போட்டு பார்ப்பாங்க, இந்த விசினிட்டியில யார் ரெகுலர் செக்ஸ் அஃபெண்டர்ஸ் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து ஃபர்ஸ்ட் அவங்கள தான் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் மேடை நாடுகள்ல நிறைய நடக்குது. நம்ம இங்கே டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு பேசுறோமே தவிர இது போன்ற விஷயங்கள்லாம் எங்க வந்து அரசாங்கமும் அதை பத்தி முயற்சி எடுக்கிறாங்களா, காவல்துறைகள் முயற்சி எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குல்ல. இப்ப இவர் இப்ப இவ்வளோ ரிப்பீட் அஃபெண்டர் அப்படிங்கிறது முன்னாலேயே போலீஸ்க்கு தெரிஞ்சு இவங்களோட ரேடார்ல இவர் இருந்திருந்தாருன்னா இவருக்கு இவ்வளோ ஃப்ரீ ஆக்சஸ் கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள.
அப்போ இந்த கிரைம் நடந்திருக்காது இல்லையா? ஸோ எல்லா லெவல்லையும் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து the government and the law has failed this girl அப்படின்னு தானே நம்ம பார்க்க தோணுது.
இப்போ நீங்க சொன்னீங்க, இது வந்து பிறவியிலேயோ அல்லது பிறந்ததுக்கு பிறகு ஏதாவது ஒரு ட்ராமானால வந்து கூட இந்த மாதிரி மாறி இருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ இப்படி மாறி இருக்கிற குழந்தைங்க இருப்பாங்க இல்லைங்களா? இப்படி மாறி இருக்கிற பசங்களை எப்படியெல்லாம் அவங்கள வந்து மாற்ற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பெரும்பாலும் ரொம்ப சோஷியோபத்திக் ஆர் சைக்கோபத்திக் பர்சனாலிட்டிஸ்க்கெலாம் நீங்கள் என்ன தான் நீங்கள் கவுன்சிலிங் என்ன தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அது பெரிய எஃபெக்ட் இருக்காது. Unfortunately that is what is true. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள ரீஹாபிலிட்டேட் பண்ணி சொசைட்டிக்குள்ளே திரும்ப வந்து அவங்கள கொண்டு வந்து விடணும் அப்படின்னு நினச்சாலும் you cannot do it. ஏன்னா அவங்களுக்கு வந்து சொசைட்டியோட ஒரு கனெக்டே கிடையாது. நான் அதை சொன்னேன்ல, இந்த அடிப்படை ஒரு எம்பத்தி அப்படிங்கிறது இருந்தால் தான் ஒரு 4 பேரோட நம்ம சேர்ந்து வாழணும் அப்படின்னா கூட எல்லாமே எல்லா வாழ்க்கையிலுமே நீங்கள் பாருங்களேன், ஒரு 4 பேரோட நீங்கள் சேர்ந்து இருக்கணும்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணி தான் ஆகணும், ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கணும். எல்லாமே நாம நினைச்சபடி நடக்காது, நாம விஷுவலைஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே நடக்காது. நமக்கு ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸும் இருக்கும், அதே மாதிரி எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். எல்லாத்தையும் அனுசரித்து போகிறது ஒரு குடும்பத்துலேயும் அப்படிதான், ஒரு ரிலேஷன்ஷிப்லையும் அப்படிதான், ஒரு சொசைட்டிலையும் அப்படிதான். இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு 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 அந்த அனுசரிச்சு போறது இல்லை, அடுத்தவங்களுடைய மனநிலையில இருந்து ஒரு விஷயத்தை அணுகிறது, யோசிச்சு பார்க்கறது, இந்த அடிப்படை கெப்பாசிட்டியே இல்லையே. அப்ப அவங்களை எப்படி நீங்க சொசைட்டில திரும்ப கொண்டு வந்து ரீஹாபிலிட்டேட் பண்ணுவீங்க? It is very difficult. நீங்க கவுன்சிலிங் இது போன்ற கொடூரமான குற்றங்கள்லாம் நிகழ்த்துபவர்களை இந்த மாதிரி பிடிச்சி ஜெயிலில் தப்பி நல்ல வேளை கண்டுபிடிச்சிட்டாங்க, கொண்டு போய் ஜெயிலில் வச்சிருந்தாங்க. இப்போ இதை கண்டுபிடிக்காம போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா இவன் வேற ஏதாவது இதே போன்ற குற்றத்துல வந்து ஈடுபட்டிருப்பான். ஸோ அதனால இது போன்ற ரொம்ப மோசமான குற்றங்கள் செய்கிறவங்களெல்லாம் வந்து நீங்கள் எதுவும் பண்ணி பெருசாக அதில் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோ இல்லை ஒரு மாற்றமோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. முதல்ல இது போன்றவர்கள் வந்து சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங்க்கோ இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்கோ முதல்ல வரமாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் செய்யறது சரிதான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு கவுன்சிலிங்க்குன்னு கூட்டிகிட்டே வர முடியாது. முதல்ல எல்லாம் it is a broad ஸ்பெக்ட்ரம்ங்க. நீங்கள் இதை வந்து கம்பார்ட்மெண்ட்டாலாம் நீங்கள் அப்படி பிரிக்க முடியாது. ஒரு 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 ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டினா அது ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம். அதில் mild level of anti social symptoms வந்து எல்லாருக்குமே இருக்கும். 100ல் 90 பேருக்கு இருக்கும். அப்போ எல்லாரையும் நீங்கள் கொண்டு போய் கவுன்சிலிங்கில் விட முடியுமா? முடியாது. ஸோ இது போன்ற விஷயங்கள் வெளியில் வரும்பொழுது தான் இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்கங்கிறதே பல நேரங்களில் நமக்கு வந்து தெரிய வருது. இன்னொரு விஷயம், நம்ம ஊர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மனநல மருத்துவம் அப்படிங்கிறது இன்னமும் ஒரு ஸ்டிக்மாவாக தானே பார்க்கப்படுது. ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், நாங்கள் கவுன்சிலிங்க்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாலே என்ன, நீ என்ன எனக்கு என்ன பைத்தியமா, என்ன என்ன டாக்டர்கிட்ட கூப்பிடுற அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. எவ்வளோ மருத்துவர்கள் இருக்காங்க இன்னைக்கு? மனநல மருத்துவர்கள் வந்து ரொம்ப குறைச்சல்.
ஒட்டுமொத்த நாட்டிலேயே வந்து ஒரு 10-12,000 பேர் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இதில். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செட்டப்பில் தான் அதிக சைக்காட்ரிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ப்ரைவேட் செட்டப்பில் அவ்வளோ ஃபீஸ் கொடுத்து ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போய் ஒரு கவுன்சிலிங் எடுக்கிறதுக்கு எவ்வளோ பேரால் அஃபோர்ட் பண்ண முடியும்? ஜென்ரல் ஹெல்த் கேர், அரசாங்க ஹெல்த் கேர் செட்டப்பில் அதற்கான கவுன்சிலிங்கான எஃபெக்டிவ் கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்களா? சோஷியல் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்களா? சோஷியல் ஒர்க்கர்ஸ் இருக்கலாம், பட் அவங்களுக்கு எஃபெக்டிவாக கவுன்சிலிங் கொடுக்குற அளவுக்கு பயிற்சி கொடுக்கப்படுதா? இதெல்லாமே ஒரு கேள்வியாக இருக்குல்ல. இதெல்லாம் there are lot of things to be set right.
இது பற்றி சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த அந்த விவாதத்தில் நீதிபதி முன்னாடியே இந்த துஷார் மேத்தா அப்படிங்கிறவங்க வந்து சிரிச்சிருக்கிறாங்க. இது சிரிக்காதீங்க, ஒரு மனித உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒரு பெண் வந்துட்டு ரொம்ப ஒரு கொடூரமான முடிவை ஃபேஸ் பண்ணியிருக்கிறா, இதில் சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஒரு நீதிபதி முன்னாடி இப்படி சிரிக்கிறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதாங்க நம்மளுடைய சொசைட்டியுடைய மனநிலை. நாம் இன்னமும் ஒரு சாதிய ஆணாதிக்க சமூகத்தில், வக்ரம் பிடிச்ச ஒரு சமூகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு சாதிய ஆணாதிக்க சிந்தனை உள்ளவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கிறாங்க, நம்ம கம்யூனிட்டியில இருப்பாங்க, காவல்துறையில இருப்பாங்க, நீதித்துறையில இருப்பாங்க, பார்லிமெண்ட்லேயே இருக்கிறாங்கங்க. பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய 151 எம்எல்ஏ எம்பிஸ் மீது இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை குற்றங்கள் இல்லை அஃபிடவிட்ல அவங்க ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு எதிராக வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா கட்சியிலையும் இருக்கிறாங்க. Let us not single out any one party. எல்லா கட்சியிலையும் இது போன்ற ஆட்களுக்கு சீட்டை கொடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு தானே ஓட்டும் போடுறாங்க. ஒரு கேண்டிடேட்டுக்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னா அந்த கேண்டிடேட் யார், அவரோட பேக்ரவுண்ட் என்ன, அவர் என்ன நல்லது செஞ்சிருக்காரு, சமூகத்துக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறார், அதெல்லாம் பார்த்தா நீங்கள் ஓட்டு போடுறீங்க. இந்த கட்சியை சேர்ந்தவர், இந்த சமூகத்தை சேர்ந்தவர், இந்த சாதியை சேர்ந்தவர், எங்க சாதிக்காரன் நான் அவனுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு தானே இன்னைக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க மக்கள். அப்போ இது போன்ற பொம்பளை பொறுக்கிங்க தான் போய் எம்பி எம்எல்ஏஸாவும் எம்பிஸாவும் உட்காருவாங்க. அப்ப எப்படி நாட்டுல ஒரு மாற்றம் வரும்னு சட்டத்தை இயற்றுபவர்கள், சட்டத்தை காப்பாற்றுபவர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க, ஜட்ஜு மேலேயே பாலியல் குற்றச்சாட்டுகள் வரக்கூடிய காலகட்டத்தில் தானே இருக்கும். போலீஸ்காரங்க மேல எவ்வளவு பாலியல் குற்றச்சாட்டுகள் வருது. 2 நாள் முன்னால கூட தமிழகத்துல ஏதோ ஒரு பெண் போய் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைன்னு சொல்லி அதை கேஸ் ஃபைல் பண்ண மறுத்தாருன்ட்டு அந்த சப் இன்ஸ்பெக்டர் மேல நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு ஒரு செய்தி படித்தேன் நான். எங்கன்னு மறந்துட்டேன் நான், I'm sorry. அப்ப எல்லா இடத்துலையும் இப்படித்தானே இருக்கிறாங்க ஆளுங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு அரசாங்கம் தொட போகுது. பிரிஜ்பூஷன் மாதிரி ஆட்களை காப்பாத்துறீங்க, அசாராம் பாப்பூர், ராம் ரஹீம் போன்ற பாலியல் குற்றவாளிகளை பரோல்ல வெளியே விடுறீங்க, பில்கிஸ் பானு குற்றவாளிகளை வந்து விடுதலையே பண்றீங்க. அப்ப அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுது, காவல்துறை சப்போர்ட் பண்ணுது, நீதித்துறை வேடிக்கை பார்க்குது. இன்னைக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகி நாடு பூரா ஒரு கலவரம் இல்லை போராட்டம்னு வந்ததுக்கு அப்புறம் தானே வந்து சுவமோட்டோவா நீதித்துறை இந்த கேஸை எடுத்திருக்கிறாங்க. ஆனா தினம் தினம் இது போன்ற எத்தனையோ கேசஸ் நடந்துட்டு இருக்குல்ல.
ஏன் சிட்டியில முன்னேறிய வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு நடந்தா மட்டும்தான் வந்து நீதித்துறை கண் முழிச்சு பார்க்குமா? ஏதோ ஒரு கிராமத்துல சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இது நடந்தான்னா யாருமே பேச மாட்டாங்க, கண்டுக்காம போயிடுவாங்க, அடுத்த நியூஸ்க்கு கடந்து போயிடுவாங்க. எல்லாமே நம்ம பார்க்க, the system itself is corrupt. அப்ப அதை எப்படி மாத்த போறோம்? நாம தானே, we are part of that system. அப்போ சிஸ்டம் மாறணும்னா நாம மாறணும். நம்ம கிட்ட அந்த மாற்றம் வந்துச்சுன்னா தான் சிஸ்டம் மாறும். அதே மாதிரி பிரிசன்ல நீங்க பாருங்க, நம்மளுடைய பிரிசன் என்ன ஒரு மோட்டிவோட நம்ம ஏன் வந்து ஒருத்தர் குற்றம் செய்தவரை ஒரு தண்டனை கொடுத்து எதுக்கு நாம சிறைக்கு அனுப்புறோம்? அந்த சிறையில இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல தன் செய்த குற்றத்தை பத்தி அவர் யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்த்து இல்லை நாம செஞ்சது தப்பு அப்படிங்கிறத அவர் உணரணும். மீண்டும் வெளியில வரும்பொழுது ஒரு மாடல் சிட்டிசனா இருக்கணும், இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்ட்டு தானே நம்ம சிறைக்கு அனுப்புறோம். ஆனா பல நேரங்கள்ல இந்த குற்றவாளிகளை இன்னும் தீவிர குற்றவாளிகளா மாத்தி தானே சிறை வெளியில அனுப்புது. இப்போ கொஞ்ச நாள் முன்னால இந்த நாங்குநேரியில ஒரு சின்ன குழந்தைய போட்டு இன்னொரு ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த ஒரு இரண்டு குழந்தைகள் வந்து அடிச்சுட்டாங்க, துன்புறுத்திட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்ல. 2 நாள் முன்னால ஒரு செய்தி வருது, இதே பசங்க போயிருக்கிறாங்க, சீர்திருத்த பள்ளிக்கெல்லாம் போயிருக்கிறாங்க, போயிட்டு வெளியில வந்துட்டு திரும்ப இதே போன்ற ஒரு குற்றத்துல அவங்க ஈடுபட்டிருக்காங்க, வேற ஏதோ குற்றத்துல. அப்போ சிறைக்கு போயிட்டு வெளியில வரவங்களை ஃபர்ஸ்ட் என்ன ரெஃபர்மேஷனுக்காக இல்லை அவங்கள வந்து சீர்திருத்தத்துக்கு என்னென்ன முயற்சிகள் இன்னைக்கு பிரிசன்ல எடுக்கிறாங்க, உண்மையிலே எஃபெக்டிவா ஏதாவது பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்படியே அவங்க எஃபெக்டிவா பண்ணி இவங்களுடைய மனசை மாத்தி இவங்களை வெளியில அனுப்புனாலும் எப்படிப்பட்ட சமூகத்துக்கு அவங்க திரும்பி வராங்க? திரும்பி அதே சாதிய ஆதிக்க மனநிலை இருக்கக்கூடிய இந்த வக்கரங்கள் இருக்கக்கூடிய சமூகத்துல தானே வந்து புழங்குறாங்க. அப்ப இன்னொரு பக்கம் வந்து drug abuse, substance abuse, alcohol abuse இதெல்லாம் வந்து அதிகரிச்சிடுச்சே. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு எப்படிங்க டாஸ்மாக்கு ஆக்சஸ் கிடைக்குது? எல்லா அரசாங்கத்தையும் நோக்கி கேள்வி எழுப்பணும். சமூக விஷயங்கள்ல யாரையுமே வந்து பாகுபாடு பார்க்க கூடாது. இவங்க வந்து நமக்கு ஆதரவான கட்சி, கூட்டணி கட்சி எதுவுமே கிடையாது. எல்லாரையும் நம்ம கேள்வி கேட்கணும்ல. எப்படி முந்திரா போர்ட்ல இவ்வளவு ட்ரக்ஸ் வருது அப்படின்னு கேள்வி கேட்கிறோம். எப்படி டாஸ்மாக்ல குழந்தைங்களுக்கு எப்படி ஆக்சஸ் கிடைக்குது, எப்படி அவங்களுக்கு வந்து கிடைக்குது? அரசாங்க பள்ளிகள்ல எப்படி வந்து இவங்க வந்து போதைப் பொருட்களை வந்து விற்கிறாங்க, எப்படி அந்த பசங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்குது? காவல்துறையோட ஒரு துணை இல்லாம இதெல்லாம் நடக்குமா? காவல்துறை சீரியஸா தீவிரமாக கண்காணித்தால் இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாதா, தவிர்க்க முடியாதா? இப்ப ஏதோ ஒரு இடத்துல the entire system is corrupt, எல்லாமே இதுக்கு வந்து துணை போறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
அப்போ ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ்ன்னு அப்படின்னு வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க இதெல்லாம் மாத்திர வேலையில அவங்க செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
எவ்வளோ எஃபெக்டிவா, எவ்வளோ ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் இருக்கு? முதல்ல அரசாங்கம் தரப்புல இருந்து எவ்வளோ ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் வச்சிருக்காங்க? அப்படியே இருந்தாலும் எவ்வளோ எஃபெக்டிவா அதெல்லாம் ஒர்க் பண்ணுது?
அடிக்குவேட் நம்பர் ஆஃப் ஸ்டாஃப் இருக்காங்களா? It is totally understaffed. நான் தான் சொல்கிறேனே, மனநல மருத்துவத்துக்கு வந்து இன்னும் பெருசாக நம்ம நாட்டில் வந்து நம்ம இன்னும் முக்கியத்துவமே கொடுக்கல. அது கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குல்ல. ஒட்டுமொத்த நாட்டுடைய ஹெல்த் கேர் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வளர்ந்த நாடுகள்லாம் 6லேருந்து 8% ஜிடிபியில் வந்து ஹெல்த் கேருக்காக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க வளர்ந்த நாடுகள். நாம் இன்னும் 2% கூட ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கோம். எஜுகேஷனுக்காக 8% ஜிடிபியில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க முன்னேறிய நாடுகள். நாம் இன்னும் 2-2.5% தான் எஜுகேஷனுக்கே ஸ்பெண்ட் பண்ணுறோம். அப்போ என்ன விதமான ஒரு அவேர்னஸை இல்லை என்ன விதமான ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து செய்ய முடியும்? இதெல்லாம் மாறணும்னா முடியும், மாறும். எப்போனா அந்த வில் வந்து கவர்மெண்ட்டுக்கு இருக்கணும், அரசுக்கு இருக்கணும். அந்த அரசுல இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாற்றம் வரணும். நான் மாற்றம் அப்படின்னா அந்த வில் வந்து வெறும் அரசியல்வாதிகளுக்கு வந்தால் மட்டும் பத்தாது. இன்னைக்கு அரசியல்வாதிகளோட அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பியூரோக்ரஸியை தான் நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டியிருக்கு நிறைய. அரசுல இருக்கிறவங்க இதை நல்லா மாற்றணும் அப்படின்ட்டு ஸ்கீம் கொண்டு வந்தா கூட அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக கிரவுண்ட்ல டிரான்ஸ்லேட் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல. இப்போ எல்லா லெவல்லையும் வந்து ஒரு அலட்சியம், ஒரு கரப்ஷன் இதெல்லாம் இருக்கும் பொழுது பெரிய மாற்றங்களை எல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியாது.
இப்போ மனநல மருத்துவத்திற்கு அரசாங்கம் எப்படியெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இதற்கான விஷயங்களை வந்து ஏற்படுத்துங்க. நிறைய சோஷியல் ஒர்க்கர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ப்ராப்பராக ஒரு ஓரியன்டேஷன் கொடுங்க, ட்ரைனிங் கொடுங்க. இது போன்ற கேசஸ் வந்து அவங்க சந்திச்சாங்கன்னா எப்படி கவுன்சில் பண்ணணும், அவங்களால ஒரு அளவுக்கு தான் முடியும். அதுக்கப்புறம் அதை எப்படி வந்து நம்ம வந்து அரசாங்க மருத்துவமனைகளுக்கு ரெஃபர் பண்ணுறது, அங்கே வந்து குவாலிஃபைட் சைக்காட்ரிஸ்ட் இனஃப் பீப்புள் இருக்காங்களா, இனஃப் டாக்டர்ஸ் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் இனஃப் இது மாதிரி குவாலிஃபைடு சைக்காலஜிஸ்டோ சைக்கோதெரபிஸ்டோ வந்து அப்பாயிண்ட் பண்ணோம். அரசு பள்ளிகளில் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் இன்ஹவுஸ் ஸ்கூல் சைக்காலஜிஸ்ட்னு இருப்பாங்க. குழந்தைகள் கிட்ட ஏதாவது பிஹேவியர் மாற்றம் தெரிஞ்சதுன்னா ஆரம்பத்திலே அதை கண்டறிந்து சம்மந்தப்பட்ட அந்த குழந்தையோட பெற்றோர்கிட்ட பேசுறது, என்ன பிரச்சனைகள் இருக்கு குழந்தைகிட்ட பேசுறது என்ன அப்படிங்கிறத முதல்லயே கண்டுபிடிச்சு அதை வந்து முளையிலேயே கிள்ளி எறியறக்கான முயற்சி அவங்க பண்றாங்க. இங்க அது தேவைப்படுது இல்ல. 5ல வளைக்கலைன்னா 50ல வளைக்க முடியாது, 5லயே வளைக்க முயற்சி பண்ணணும்ல. ஆரம்பத்திலேயே அந்த குழந்தைங்களை வந்து நம்ம ஒரு நல்வழியில கொண்டு போய் விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க அந்த நல்வழியில அவங்க பயணிச்சுப்பாங்க. அவங்கள அந்த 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 வயசுல நம்ம விட்டுட்டோம் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்கள இழுத்து பிடிச்சி திரும்ப நேர்வழி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லை. அப்போ it has to start from that stage. Primary schools இன்னைக்கு ஸ்கூல்ஸ்லாம் தான் ட்ரக் அடிக்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கல்லூரிகளை விட பள்ளிகளில் தான் அதிகமாக இருக்குது.
அப்போ அதை எப்படி அட்ரஸ் பண்ண போறோம்? எஃபெக்டிவா ஒரு zero tolerance to alcohol, zero tolerance to drugs, zero tolerance to crimes against women, இது வரணும். இப்போ நீங்க வந்து விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷனுக்கு தனியாக ஒரு அமைப்பு, ஒரு போலீஸ்ல ஒரு துறை வச்சிருக்கிறீங்க, இடின்னு தனியாக ஒன்று வச்சிருக்கிறீங்க. அந்த மாதிரி சீரியஸ் கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் விமென் அப்படிங்கிறதுக்கு தனியாக ஒரு செப்பரேட்டா ஒரு துறையை ஏற்பாடு பண்ணுங்களேன். இப்போ நாம வந்து கொல்கட்டா இஷ்யூ இப்போ பேசுறோம், 10 நாள் பேசுறோம், சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த விஷயத்துக்கு எல்லாரும் கடந்து போயிடுறாங்க. ஆனா ஒரு இதுக்குன்னு டெடிகேட்டடா ஒரு போலீஸ் யூனிட் இருந்தது வச்சுக்கோங்க, ஒரு மாநில அளவுலயும் சரி இந்திய அளவுலயும் சரி, அதுக்குன்னு ஒரு யூனிட் இருந்ததுன்னா அவங்களுடைய முழு நேர வேலை அதுதானே. இது போன்ற விஷயங்கள்ல சீக்கிரம் வந்து விசாரணை பண்ணி அட்லீஸ்ட் விதின் 3 months ஆவது இதுக்கான ஒரு க்ளோஷரை கொண்டு வந்து கொடுக்கணும். அப்பதானே அரசாங்கத்து மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இன்னைக்கு அலட்சியமா தானே இருக்கிறாங்க மக்கள், என்ன பண்ணாலும் இந்த அரசாங்கம் கண்டுக்காது, நம்ம என்ன வேணா பண்ணலாம். இப்ப இந்த சஞ்சய் ராய் விஷயத்திலேயே அப்படித்தானே இருக்கு, என்ன பண்ணிடுவாங்க என்ன அப்படிங்கிற தைரியத்துல தானே போய் போலீஸ் பேரக்ஸ்ல போய் படுத்து தூங்குறாரு. என்ன தூக்குல போடுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு தானே பேசியிருக்கிறாரு. நிர்பயா வழக்குல அந்த குற்றவாளியை தூக்குல போடுறதுக்கு முன்னால எடுத்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ரெண்டு கையும் தட்டினா தானே ஓசை வரும், அந்த பெண்ணை யாரு இரவுல வந்து அந்த மாதிரி தனியா வர சொன்னது, அவ வந்ததுனால தானே நாங்க இந்த குற்றத்தை செய்தோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குற்றத்தை நியாயப்படுத்த முயற்சி பண்ணார். கடைசி வரைக்கும் நான் பண்ணது தப்புன்னு அவனுக்கு தெரியவே இல்லை. அப்ப எந்த அளவுக்கு அவன் வந்து ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டியா இருப்பான் யோசிச்சு பாருங்க. அப்போ இதெல்லாத்தையும் எப்படி அட்ரஸ் பண்ண போறது ஒரு அரசாங்கம்? இது வந்து வெறும் ஒரு சட்ட ஒழுங்கு அப்படின்றது ஒன்றிய அரசு கீழையும் வருது, மாநில அரசு கீழையும் வருது. அப்ப ரெண்டு அரசாங்கமும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் ரைவல்ரிஸ் எல்லாம் தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல எந்த பொலிட்டிக்கல் ஆதாயமும் தேடாம எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும். அந்த ஆட்டிடியூட் ரெண்டு அரசுக்கும் வேணும். ஆனா இந்த அரசாங்கம் அப்படியா இருக்கு? இவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடந்துச்சுன்னா பேசவே மாட்டேங்கிறாங்க. மகாராஷ்டிரால 2 குழந்தைகள், தனியார் பள்ளியில இருக்கக்கூடிய குழந்தைகள், 3 வயசு 4 வயசு குழந்தைங்க இந்த மாதிரி மானபங்கப்படுத்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து ரோட்ல வந்து போராடுறாங்க. கொல்கத்தாவில மக்கள் வந்து போராடும் பொழுது மம்தா பானர்ஜி அரசை எடுத்து கேள்வி கேட்டாங்க பிஜேபி, சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு, மம்தா பானர்ஜி ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதே மகாராஷ்டிரால மக்கள் இறங்கி போராட்டம் பண்ணும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் என்ன பண்ணுது? போராட்டம் செய்யக்கூடிய பெற்றோர்களை, பொதுமக்களை தேச துரோகிங்க, தேசத்துக்கு எதிராக வன்முறையை கிளப்புறாங்கன்னு சொல்லிட்டு கைது பண்றாங்க. 400 பேர் மேல வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, 40 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இதே மம்தா பானர்ஜி செய்யும் போது நீங்க என்ன சொல்றீங்க? சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, மம்தா பானர்ஜி ரிசைன் பண்ணணும்னு சொல்றாங்கல்ல. இப்ப மகாராஷ்டிரால சொல்ல வேண்டியது தானே?
தினம் ஒரு விஷயம் யூபியில நடக்குதுல்ல, ஏன் யோகி ஆதித்யநாத்தை ரிசைன் பண்ண வேணான்னு சொல்றீங்க? பிரேன் சிங் பேசின ஆடியோ டேப்ஸ் வெளியில வந்திருக்குங்க. எந்த அளவுக்கு நான் தான் வன்முறையை தூண்டினேன், நான் தான் இதெல்லாம் வந்து துணை போனேன் அப்படிங்கிற அளவுக்கு அவரே வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரு. அந்த மாதிரி ஆடியோ டேப்ஸ் அவ்வளோ இன்கிரிமினேட்டிங்கா இருக்கு அந்த ஆடியோ டேப்ஸ். ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் பிரேன் சிங் மேல எந்த நடவடிக்கையும் இருக்குல்ல? குறைஞ்சபட்சம் அவரை பதவியை விட்டாவது விலக சொல்லியிருக்கலாமே, ரிசைன் பண்ண சொல்லியிருக்கலாமே. தினம் ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குது, அஸ்வினி வைஷ்ணவ் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டாங்களா? ஆனா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடந்தா எவ்வளவு அரசியல் பண்றாங்க. இங்க ஒரு குழந்தை இறந்து போச்சே, கட்டாய மதமாற்றம் பண்ண முயற்சி பண்றாங்கன்ற பொய் சொல்லி எந்த அளவுக்கு இங்க அரசியல் பண்ணாங்க. ஒரு மைனர்னு கூட பார்க்காம ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர் மாநில கட்சியோட தலைவரா இருக்கிறாரு. அந்த பெண்ணுடைய ஐடென்டிட்டியும் அந்த பெண்ணுடைய பெயரையும் வந்து அவர் சோசியல் மீடியால ரிவீல் பண்றாரு. இத்தனைக்கும் அவர் ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர். அப்போ உங்களுக்குன்னு அரசியல் ஆதாயத்துக்காக நீங்க எவ்வளவு வேணா கீழ்த்தரமா இறங்கி அரசியல் பண்ணுவீங்க. ஆனா அடுத்த மாநிலத்துல நடந்தா அதையே நியாயப்படுத்தி கேள்வி கேட்பீங்க. அப்படின்னா இது என்ன விதமான ஒரு அப்ரோச்? அப்போ மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இது போன்ற விஷயங்களை தயவு செஞ்சு இனிமேல் அரசியலாக்காதீங்க. எங்க நடந்தாலும் குற்றவாளிகளை குற்றவாளிகளா பாருங்க. சம்பந்தப்பட்ட ஒரு கட்சியில இருக்கிறாரா, உடனே பதவியை விட்டு நீக்கிறாங்களா, அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கலாங்களா, ஓகே. அதுல இருந்து கடந்து போய் அந்த குற்றவாளிக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், அதனால சமூகத்துல வந்து நம்ம என்ன மாதிரி மெசேஜ் கொடுக்க போறோம் அப்படிங்கறத தானே பார்க்கணும். சமூகத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க முதல்ல என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க? பில்கிஸ் பானு குற்றவாளிகள், ராம் ரஹீம், அசாராம் பாப்பு போன்றவர்கள்லாம் நீங்க ரிலீஸ் பண்றீங்களே, சமூகத்துக்குள்ள பரோல் கொடுக்குறீங்க, ரிலீஸ் பண்றீங்களே, அப்ப பெண்களுக்கு என்ன தோணும்? நம்மளுக்கு ஏதாவது எவன் எந்த கொடுமையை செஞ்சாலும் நாம என்னதான் கஷ்டப்பட்டு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாலும் இந்த அரசாங்கம் அவங்கள வெளியில விட்டுடும், அப்புறம் எதுக்கு போய் சொல்லணும் அப்படின்னு தானே தோணும். இன்னைக்கு கடந்த சில வருஷங்களாக பாலியல் குற்றங்கள் வந்து அதிகமாயிடுச்சு இந்தியாவிலன்னு சொல்றாங்க. நான் சொல்லல, NCRB சொல்லுது. ரிப்போர்ட் பண்ண கேசஸை வச்சு சொல்றாங்க. ஆனா பாலியல் குற்றச்சாட்டுகள் பெரும்பாலும் 100ல 20 கேஸ் தான் ரிப்போர்ட்டே பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல எத்தனை கேசஸ்ல FIR போடுறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்ப பாதி குற்றங்கள் ரிப்போர்ட்டே செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன் ரிப்போர்ட் பண்ண வர மாட்டேங்கிறாங்க? ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர மாட்டேங்கிறாங்க? ஏன்னா உங்களுக்கு தெரியும், வந்தா நம்மளை அலக்கழிப்பாங்க, நம்மளையே எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. நீ எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ற, நீ எதுக்கு வந்து நைட்ல வெளியில போன, உனக்கு எதுக்கு அவனோட பேச்சு அப்படின்னு நம்மளை நோக்கி தான் கேள்வி கேட்பாங்களே தவிர, சம்பந்தப்பட்ட குற்றவாளி எந்த சாதியை சேர்ந்தவன், எந்த மதத்தை சேர்ந்தவன், எந்த அரசியல் பின்னணி சேர்ந்தவன் அப்படிங்கிறத பார்த்து தான் இன்னைக்கு அரசியல் கட்சிகளே விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அந்த ஆட்டிடியூட் என்னைக்கு மாறப்போகுதோ அன்னைக்கு தான் எல்லாமே மாறும். அதுதான் சொன்னேன், the change has to come from within. நாம மாறினா சொசைட்டி மாறும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
Thank you.